ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் சர்மாவுக்கு வந்து இன்ஜுரி அவரை விடாமல் வந்து துரத்துது. ஒரு சைடு வந்து அந்த ஃபார்ம் அவுட்லேருந்து மீண்டு வர முடியாமல் திணறி வந்துட்டு இருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கத்துக்குட்டி பவுலர் ஓவர்லேயே வந்து திணறி போயிருக்காரு. இன்னொரு புறம் கத்துக்குட்டி பவுலரை வச்சு தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் வந்து எழுது. இப்போ இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான இந்த 5 போட்டிகள் கொண்ட தொடரில் 3 முடிஞ்சிருச்சு. கடைசி 2 அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போட்டி. ஏன்னா இப்போ இந்த 2 போட்டியில் ஏதாச்சும் ஒன்றில் நம்ம ஜெயித்தோம் அப்படின்னாலுமே நம்மளால் டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு வந்து போக முடியும். ஆனால் மற்ற அணிகள் நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா, பாகிஸ்தான் தொடர், ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா தொடர் இவங்களை வந்து சார்ந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். நம்மளால் ஷோராக கன்ஃபார்மாக வந்து ஃபைனலுக்கு வந்து போக முடியாது. பட் அதுவே 2 கேம்லேயும் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கன்ஃபார்மாக ஃபைனல் போவதற்கான வாய்ப்பு வந்து இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வந்து இருக்கும். அந்த வகையில் இந்தியாவுக்கு தான் இது வந்து வாழ்வா சாவா அப்படிங்கிற போட்டி. ஏன்னா ஆஸ்திரேலியாவுக்கு இந்த 2ல் அவங்க தோத்தா கூட அடுத்து 2 கேம் வந்து ஸ்ரீலங்கா கூட ஆட போகிறாங்க. அந்த 2லேயே அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக வந்திருக்கும். அந்த மாதிரி சூழலில் rohit sharma தொடர்ந்து வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. இந்தியன் டீமில் வந்து டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டர் வந்து சொதப்பலாக தான் வந்து இருக்குது. virat kohli, jaiswal போன்ற பிளேயர்ஸ் வந்து என்னதான் வந்து ஒரு செஞ்சுரி போட்டிருந்தாலுமே கூட மற்ற இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொதப்பலாக தான் வந்து ஆடி இருக்காங்க. ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்து தொடர்லேருந்தே ஃபார்ம் அவுட்டில் வந்திருக்காரு. நியூசிலாந்து தொடரில் 6 கேமில் ஆடி அவர் வந்து 91 ரன்கள் 6 இன்னிங்ஸில் ஆடி 91 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருந்தாரு. அதே மாதிரி இப்போ வந்து ஆஸ்திரேலியா தொடர்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக தான் ஒரு பேட்டிங் ஆர்டர் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இது வரைக்கும் கடைசியாக ஆடினா அவர் வந்து ஒரு 13 இன்னிங்ஸில் ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி மட்டும்தான் வந்து போட்டிருக்காரு. 152 ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருக்காரு. 152 அப்படிங்கிறதெல்லாம் ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்னிங்ஸில் அடிக்க வேண்டிய ஸ்கோர். அதை வந்து 13 இன்னிங்ஸாக வந்து அவர் வந்து அடிச்சிருக்காரு. ஏன்னா பெரும்பாலும் ஒற்றை இலக்க ரன்களில் தான் வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டு இருக்காரு. இத்தனைக்கு இப்போ வந்து அவருடைய பேட்டிங் ஆர்டரை வேற மாற்றியாச்சு. ஓப்பனிங்கில் வந்து KL ராகுலும் jaiswal ஆடுறாங்க. ரோஹித் வந்து 6வது இடத்துல ஆடுறாரு. ஸோ 6வது இடம் அப்படிங்கிறது அவருக்கு வந்து செட் ஆகலை. பட் வேறு வழியும் இல்லை. ஸோ ஓப்பனிங்கில் 2 பேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்கள வந்து நம்ம வந்து பிரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு rohit sharma ரிஸ்கெல்லாம் எடுக்கிறாரு. அதெல்லாம் ஓகே. பட் அதுக்காக வந்து ஏதோ முடிஞ்ச பங்களிப்பையாச்சும் கொடுக்கணும்ல. ஒற்றை இலக்கத்திலே அவுட் ஆனால் என்ன பண்ணுறது? ஆவரேஜும் பார்த்தீங்கன்னா 11.69 தான் கடைசி ஒரு 13 இன்னிங்ஸில் ரோஹிட்டோட ஆவரேஜ். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறப்ப rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா தீவிரமாக வலைப்பயிற்சிலாம் வந்து பண்ணுறாரு. பண்ணும்போது என்ன ஆயிடுது, அவருக்கு காலில் வந்து பால் பட்டு முழங்கால காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த காயம் வந்து இன்னும் ரோஹித்தை வந்து அப்சர்வேஷனில் தான் வந்து வச்சிருக்காங்க. ஸோ கன்ஃபார்மாக ரோஹித் வந்து ஆடுவாரா அப்படிங்கிறது தெரியல. அதே மீறி rohit sharma ஆடுனா கூட அவரால் வந்து காலெல்லாம் அந்த அளவுக்கு வந்து நகர்த்தி ஆட முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு காயம் வந்திருக்கு. இப்போ ரோஹிட்டோட ஃபுட் ஒர்க் வந்து சரியில்லை அப்படின்னு தான் கவாஸ்கரை விமர்சனம் பண்ணார். காலை நகர்த்தி ஆடணும், காலை நகர்த்தாமலாம் ஆடினார்னா ஸ்டார்க்கு வந்து ஈஸியாக LBW ஆக்கிடுவார். இல்லைனா பாலை பயங்கரமான ஒரு பாலை போட்டு பேட்டில் அது வந்து எட்ஜ் ஆகிற மாதிரி ஸ்லிப்பில் நின்று கேட்ச் வந்து பிடிச்சிடுவாங்க. ஸோ இல்லைனா போல்ட் ஆக்கிடுவார். ஸோ கண்டிப்பாக கால் நகர்த்தலைன்னா ரோஹித் வந்து காலி தான். ஆனால் இப்போ ரோஹித்துக்கு இன்ஜுரியும் ஆன காரணத்தினால அவரால் வந்து காலை பெருசாக நகர்த்தி ஃபுட் ஒர்க் பண்ணிலாம் ஆட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து தேவ்தத் படிக்கல் ஓவரில் வந்து rohit sharma நெட்ஸில் வந்து திணறி போயிருக்காரு. படிக்கல்லாம் ஒரு பவுலரே கிடையாது. அவர் வந்து பவுலிங் போடுவார். ஆனால் இது வரைக்கும் அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட்டிகளில் 48 பால் மட்டும்தான் அவர் வந்து போட்டிருக்காரு. இன்டர்நேஷனல் போட்டியில் ஒரு பால் கூட வந்து தேவ்தத் படிக்கல் வந்து போட்டது கிடையாது. அவருடைய பந்தில் rohit sharma வந்து திணறி போயிருக்காரு. இத்தனைக்கும் சொல்லணும் அப்படின்னா தேவ்தத் படிக்கல ஏன் நீங்கள் அவரை வச்சு தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்களா? வேறு நல்ல பவுலர்ஸும் இந்திய அணியில் வந்துருக்காங்க, அவங்கள வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா கூட ஓகே. இப்போ படிக்கல் மாதிரி ஒரு பவுலரை வந்து ஃபேஸ் பண்ணிவிட்டு அவர் ஒருலே திணறீங்க. இப்போ நீங்கள் போய் ஒரு ஸ்டார்க்கோ ஒரு கம்மின்ஸு ஹெசலோடய ஃபேஸ் பண்ணீங்கன்னா எப்படி உங்களால் முடியும் அப்படிங்கிற மாதிரி பலரும் பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் மேலே விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. நன்றி.